வருகின்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கடகராசி. வான் மண்டலத்தில் நாலாவதாக வரக்கூடிய ஒரு ராசி. ஒரு கஷ்டம் அப்படின்னா அவங்கள எப்பாடுபட்டாவது கடன் வாங்கியாவது அவங்கள காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நினைப்புள்ள ஒரு ராசி இந்த கடகராசி அப்படின்னே சொல்லலாம். யாருக்கும் இவங்க வந்து முன்ஜாமீன் போடவே கூடாது. போட்டாங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக கடன் வாங்க போகிறாங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் முன்ஜாமீன் போடணும் அப்படின்னா நீங்கள் போடாத இருக்கிறது ரொம்ப நல்லது. அவன் கடன் வாங்கிட்டு ஓடிடுவான், நீங்கள் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கடகராசி என்பர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மக்கள் தொண்டாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசியில் பிறந்தவங்களாக தான் இருப்பாங்க. மக்களுக்கு தொண்டு செய்கிறதே தன்னுடைய உயிர் மூச்சு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். மனுஷனாக பிறந்ததுக்கே 4 பேர்த்துக்கு உதவணும் அப்படிங்கிறது தான். அதை வந்து இந்த கடகராசி என்பர்கள் அற்புதமாக செயல்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு மனோபலம் அதிகம். ஏன்னா சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் மனோபலமும் சரி வைராகியமும் சரி அதிகமாக உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த கடகராசி என்பர்களை சொல்லலாம். பெரிய பெரிய மகான்களுடைய ஆசி இவங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி பெரிய பெரிய தலைவர்களுடைய விஐபிகளோட அறிமுகம் இவங்களுக்கு டக்கு டக்குன்னு கிடைக்கும். அதனால நிறைய நண்பர்கள் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருப்பாங்க. ரொம்ப அதிர்ஷ்டசாலிகளாக இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதோட கூட நிறைய மனிதர்களுடைய நம்பிக்கையை சம்பாதிக்கக்கூடியவங்களா இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சந்திர பகவான் ஆளக்கூடிய கிரகம் என்பதனால ஒவ்வொருவருடைய மனதிலையும் இடம் பிடிச்சிடுவாங்க. அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் பழக மாட்டாங்க. ஆனால் எல்லோருடைய மனதிலையும் டக்குன்னு இடம் பிடிக்கக்கூடியவங்களா இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இது வந்து ஒரு சரராசி. பஞ்சபூதங்களில் பார்த்தீங்கன்னா நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு ராசி. இது வந்து பெண் ராசி. இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4 பாதம், ஆயில்யம் 1 2 3 4 பாதம்லாம் இந்த கடகராசியில் அடங்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் நட்பு ராசியாக பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீன ராசி இதெல்லாம் நட்பு ராசி அமையும். இவங்க மூலிமா நிறைய உதவிகள் இந்த கடகராசி என்பர்களுக்கு கிடைக்கும். மற்ற ராசிக்காரங்களாம் எங்களுக்கு உதவ மாட்டாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மற்ற ராசிக்காரங்க உங்களுக்கு உதவுறதுக்கான சந்தர்ப்பம் அவங்களுக்கு அமையாது. நண்பர்களாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் அவங்களாம் உதவுறதுக்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு பெரும்பாலும் அமையாது அப்படின்னே சொல்லலாம். இந்த கடகராசி என்பர்கள் ஒரு உயர்ந்த லட்சியவாதிகள், ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, ரொம்ப திறமையானவங்க. இவங்களுக்கு மனோபலம் அதிகம். எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப சகஜமாக பழகக்கூடியவங்க. ஒரு விஷயத்த நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னா டக்குன்னு புரிஞ்சு கொள்ளக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு காரியத்திலையுமே இவங்க டக்குன்னு இறங்க மாட்டாங்க. ஒரு தீர ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இறங்குவாங்க. அப்படி இறங்கின காரியத்தில் எக்காரணத்தை கொண்டும் அந்த நஷ்டத்துக்கு கொண்டுட்டு போய் விட மாட்டாங்க இந்த கடகராசி என்பர்கள். எப்பாடுபட்டாவது அந்த முன்னுக்கு வரக்கூடிய ஒரு ராசி இந்த கடகராசி அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க அப்படின்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், கொஞ்சம் மனஸ்தாபம் இந்த கடகராசி என்பர்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த கடகராசி என்பர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள அண்ணன் தம்பிக்குள்ள அக்கா தங்கச்சிக்குள்ள ஏதாவது இந்த கடகராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள கொஞ்சம் மனஸ்தாபம் இருக்கா அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரம் நல்ல ஒரு அனுகூலமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் பார்வையாக செவ்வாய் வந்து அமர்ந்திருக்கிறார். தாய் வழி உறவுகளுடைய அன்பு, ஆதரவு இதெல்லாம் கிடைக்கும். தாய் வழி உறவுங்களுடைய சொத்து ரொம்ப நாளாக கிடைக்காம இருந்திருக்கும், அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வீடு கட்டலான்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அமோகமான வாரமாக நாட்கள் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிலம் வாங்கக்கூடியது, வண்டி வாகனம் வாங்கலாம்னு நினச்சவங்களாம் இந்த காலகட்டத்தை, இந்த சந்தர்ப்பத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டே இருக்குது, ஆனால் அதற்கான சந்தர்ப்பம் அமையலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் அதை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வண்டி வாகனம் வாங்குறதுக்கான அமௌண்ட் இல்லைன்னா கூட நீங்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதற்கான வருமானம் ஒரு பக்கம் கிடைக்கும். நிலம், வீடு, கட்டிடம், கால்நடை வாங்குறதுக்கான அமைப்பு இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு. அதன் மூலிமா நல்ல ஒரு வருமானமும் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய வீடு, மனை வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. ரொம்ப நாளாக வரவே வராது அப்படின்னு நினச்ச கடன்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். ஒரு சிலர்லாம் வாங்கிட்டு அவன் கொடுப்பானா மாட்டானா, சரி போ இவன் கொடுக்கவே மாட்டான் போல அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருப்பீங்க, அது மறந்து கூட போயிருப்பீங்க. அந்த பணம் கூட, இந்த வாரா கடன் கூட இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். அதற்கான சந்தர்ப்பங்கள்லாம் உங்களுக்கு அமையும். அதனால் ரொம்ப நாளாக வராமல் இருந்த பணம்லாம் உங்களை தேடி வர இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் LIC policy போட்டிருப்பீங்க, அதெல்லாம் இந்த முடிவு பெற்று அந்த முதிர்வு தொகை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்து வருமா வராதான்னு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த பூர்வீக சொத்து கிடைக்கும். பங்குச்சந்தையில், ஷேர் மார்க்கெட்டிங்கில் முதலீடு போட்டிருந்தவங்களுக்கெல்லாம் எதிர்பாராமல் திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பங்குச்சந்தையில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். பெரிய பணம், பெரிய தொகை உங்களுடைய கைக்கு கிடைக்கும். அதன் மூலியமாக நல்ல ஒரு வருமானத்தை இந்த கடகராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல நல்ல சாதகமான விஷயங்கள், நல்ல நல்ல அற்புதமான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பர்களை தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரி, நம்ம இந்த பந்தய போட்டி பந்தயங்களெல்லாம் கலந்துக்குவா போகிறோம், சும்மா வேடிக்கை தான் பார்க்க போகிறோம், கலந்துக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு இரட்டிப்பு மனதோடு ஒரு சில போட்டிகள்லாம் நீங்கள் கலந்துருப்பீங்க. இந்த பந்தயங்களெல்லாம் கலக்கிறதன் மூலிமா நீங்களும் சரி, உங்களை சார்ந்த விஷயங்களும் சரி, உங்களுக்கு வெற்றியாக அமையும். அந்த அளவுக்கு ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புத்தி சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பிள்ளைங்க மூலியமாக உதிரி வருமானம் கிடைக்கும். ரொம்ப நாளாக பிள்ளை வேலை தேடிக்கிட்டே இருக்குது, ஆனால் நல்ல ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு உங்கள் பிள்ளைங்க மூலியமாக ஏதாவது ஒரு உதிரி வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அல்லது நீங்களே கூட பார்ட் டைமாக எக்ஸ்ட்ரா ஒரு வேலை செய்வீங்க, அதன் மூலியமாக ஒரு உதிரி வருமானம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பங்கு சந்தையில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். கௌரவ பதவியில் இந்த காலகட்டத்தில் தேடி வருது. அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, மேல் அதிகாரிகள் மூலிமா ஏதாவது ஒரு பாராட்டு, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக சொத்து சம்பந்தமான சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்குது. குறிப்பாக இல்லத்தரசிகளுடைய பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. வாங்கணும்னு நினச்சி அடுத்த செகண்டே வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு திடீர்னு வருமானம் கிடைக்கும். அதன் மூலியமா நல்ல ஒரு மகிழ்ச்சியே வருகின்ற நாட்களில் இந்த கடகராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ரொம்ப நாளாக வீட்டில் சுபகாரியம் நடக்காமல் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த சுபகாரிய பேச்சுவார்த்தையில் அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக திருமண வயதில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்கேன், நல்ல ஒரு வரன் அமையலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26, 27, 28ஆம் தேதியெலாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். முக்கிய முடிவுகளை அன்றைய தினம் தவிர்க்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் எச்சரிக்கையோடு இருக்கணும். மற்றவங்ககிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப அருமையாக இருக்கணும், ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கடகராசி என்பர்கள் குல தெய்வத்தை வழிபடுங்க. உங்களையும் உங்களுடைய குலத்தையும் காக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம். அதனால் குலதெய்வத்தை வழிபடுங்க. அதோட கூட உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் கவசமாக இருந்து இந்த இரண்டு தெய்வங்களும் உங்களை காப்பாற்றும் அப்படின்னே சொல்லலாம். நம்பிக்கையோட இந்த இரண்டு தெய்வத்தையும் வழிபடுங்க. இந்த கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த விஷயம்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்கும்போது வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த சுபகாரியம்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். உறவுகள், நண்பர்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. அதுவும் ஒரு சிலர்லாம் பணத்தை வாங்கிட்டு கொடுக்காம இருந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கரெக்டான டைமில் பண உதவி செய்வாங்க. புதிதாக நீங்கள் தொடங்கிருக்கிற தொழிலில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஒரு முறை உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. வருமான வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். தேவை விஷயத்துக்கு மட்டும் இந்த காலகட்டத்தில் செலவு செய்யுங்க. ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்குங்க.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. நல்ல நல்ல நண்பர்களுடைய நட்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டிங்கன்னா கூட நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உறவுகளுடைய வருகை இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வருமானம் சிறப்பாக இருக்குது. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கல்வியில் கூட நல்ல ஒரு சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தாய் வழி உறவுகளுடைய அன்பு ஆதரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மனைவியிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை இந்த காலகட்டத்தில் இந்த பூசம் நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது.